தேர்தல் முடிந்து பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் கிளிநொச்சி மாவட்டத்தில் கிளை தீர்மானம் என்று சொல்லி இரண்டு கரைச்சி பிரதேச வைக்கும் மற்ற தெரிவுகளை சமர்ப்பித்திருந்தார் அந்த உரிய நேரம் அந்த திணைக்களம் போது நான் அதை பொதுச்செயலாளர் பொதுச்செயலாளர் சுதந்திரம் குறிப்படுத்தி தேர்தல் தேர்தல் ஆணையத்துக்கு தெரியப்படுத்துமாறு இருந்தேன் அதை அவர் ஒப்புக்கொண்டு அவர்கள் பெற்றுக்கொண்டார் ஆனால் இடையிலே ஒரு பேட்டி திரு சுழந்தரன் அவர்கள் சுதந்திரன் அவர்களை பொருளாளர் செயலாளராக ஆணையிட்டுக் கொள்ளவில்லை என்ற ஒரு கருத்து தெரிவித்தபோது அது யாருக்குமே ஒரு அசௌகரியம் ஏற்பட்டிருக்கும் அந்த வகையில் சுதந்திரன் அவர்களுக்கும் அது அச அசௌகரியமாக இருந்தது ஆகவே அவர் என்னோடு தொடர்பு கொண்டு இவ்வாறு கட்சி தலை பொதுச் செயலாளராக இருக்கிறது அங்கீகரிக்கவில்லை என்று எப்பொழுது நான் கையெழுத்து வைக்கிறது வைக்க முடியும் என்று என்னை கேட்டார்கள் அதற்கிடையிலே அவர் அது சம்பந்தமான தலைமைக்கு பிரேரிக்கப்பட்ட இருவரோடும் பேசி அந்த மாவட்ட செயலாளரும் பேசியிருந்தார் பேச சொன்னேன் நீங்கள் சொன்னேன் ஆனால் அதுக்கு பிறகு அவருக்கு நான் சொன்னேன் கட்சியினுடைய செயலாளர் சுதந்திரன் தான் ஆக எங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கு நீங்கள் அதை சொல்வது சொல்வதெல்லாம் சரி தடைத்த கொண்டு ஒப்பமிட்டு செய்து கையெழுங்கள் கேட்டிருந்தேன் அதன்படி நேற்றைய தினம் நேஷனல் நேஷ்னல் செக்ரட்டரியேட்டில் தேர்தல் தேசிய அலுவலகத்தில் அவர் அந்த அவர்களுடைய முன்மொழிவை கையெழுத்து இதில் ஏதோ சுதந்திரன் அவர்கள் எதிர்த்தா கேட்டார் வச்சாரி இல்லை அவரோட கேட்டோன்னே கையெழுத்து வச்சேன் நினைக்கிறது இல்லை அது நாங்கள் பேசி ஒவ்வொரு கட்டத்திலும் என்னோட தொடர்பில் இருந்தார் நான் எந்த வகையிலே இவர்கள் இக்கட்டு ஏற்படக்கூடாது என்பதில் நான் தெளிவாக இருந்தேன் அவரும் அதை ஒத்துழைத்தார் தயவு செய்து மாகாண சபை கதையை கதைக்காது எதுவுமே சேலை இல்லை மே இல்லை அது கேள்விக்கு மறுபடி தானே இப்போ இது இப்போ இந்த விஷயம் நான் இதை சொல்கிறேன் சுதந்திரம் இந்த பிரச்சனை வந்தபொழுது கரைச்சி பிரச்சனை வந்தபொழுது நான் சரிதானே கேட்டேன் அப்போ அப்போ அந்த பேட்டி வரல அது அப்புறமோ தான் வந்தது அப்போ நான் என்ன பிடிச்சேன் அவர் சொன்னேன் அண்ணன் அது கேள்விக்கு மறுபடி கேள்விக்கு தானே மறுபடியும் சொல்லணும் அதோட நான் விட்டுட்டேன் ஆனால் இப்போ எந்த நான் இன்னும் சரியாக பார்க்க இல்லை அது கணக்கு பிரச்சனை இருக்குது இப்போ பொது சபை அங்கீகரிக்கலையென்னு சொல்லி தரேன்னு சொல்கிறேன் அது பார்த்தேன் அது பிள்ளை பொது சபை அங்கீகரிக்க வேணுமென்னா எந்த இடத்துல இல்லை ஆண்டுக்கொள்ளை அங்கீகரிச்சிருந்தே சரியா வணக்கம் கடந்த இரண்டு நாட்களாக எங்களுடைய உள்ளூராட்சி சபையினுடைய தவிசாளர்கள் உபத்தவிசாளர்கள் நியமனம் தொடர்பில் குறிப்பாக கிளிநொச்சி மாவட்ட கரைச்சி மற்றும் பூனரி பிரதேச சபையினுடைய நேரடி தேர்வுகள் சம்பந்தமான விடயங்கள் சம்பந்தமான சில கருத்துக்கள் தெரிவிக்கப்படுகின்றன அது சம்பந்தமாக தெளிவுபடுத்த வேண்டிய தேவை கட்டாயம் கட்சித் தலைவர் என்ற முறையில் இன்னைக்கு இருக்கிறார் முதலிலே ஒன்றை தெளிவுபடுத்த விரும்புகின்றேன் கிளிநொச்சி மாவட்ட விடயங்களிலே சில கணக்கப்பாடுகள் நாங்கள் எட்ட வேண்டி இருந்தது அந்த இணக்கப்பாட்டை இது ஆரம்ப காலத்தில் குறிப்பாக வேட்புமனு தாக்கலில் இருந்து நானே கையாண்டு கிளிநொச்சி மன்னார் என்று இல்லாமல் அலைஞ்சு இரவு இரவா தெரிஞ்சு செய்தவன் நான் தான் தேர்தல் முடிந்து பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் கிளிநொச்சி மாவட்ட என்னுடைய தீர்மானம் என்று சொல்லி இரண்டு கரைச்சி பிரதேச சபைக்கும் மற்ற தெரிவுகளை தெரிவுகளை சமர்ப்பித்திருந்தார் அந்த உரிய நேரம் அந்த திணைக்களம் போது நான் அதை பொதுச்செயலாளர் பொதுச்செயலாளர் செயலாளர் சுதந்திரம் குறிப்பழுதி தேர்தல் ஆணையத்துக்கு தெரியப்படுத்துமாறு இருந்தேன் அதை அவர் ஒப்புக்கொண்டு அவர் பெற்றுக்கொண்டார் ஆனால் இடையிலே ஒரு பேட்டி திரு சுந்தரன் அவர்கள் சுதந்திரன் அவர்களை பொ செயலாளராக நான் ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற ஒரு கருத்து தெரிவித்தபோது அது யாருக்குமே ஒரு அசௌகரியம் ஏற்பட்டிருக்கும் அந்த வகையில் சுதந்திரன் அவர்களுக்கும் அது அச அசௌகரியமாக இருந்தது ஆகவே அவர் என்னோடு தொடர்பு கொண்டு இவ்வாறு கட்சி தலை பொதுச் செயலாளராக இருக்கிறது வேண்டும் என்று எப்பொழுது நான் கையெழுத்து வைக்கிறது வைக்க முடியும் என்று என்னுடைய கேட்டார்கள் அதற்கிடையிலே அவர் அது சம்பந்தமான தலைமைக்கு பிரேரிக்கப்பட்ட இருவரோடும் பேசி அந்த மாவட்ட செயலாளர்களும் பேசியிருந்தார் பேச சொன்னேன் நீங்கள் பேசுங்கள்னு சொன்னேன் ஆனால் அதுக்கு பிறகு அவருக்கு நான் சொன்னேன் கட்சியினுடைய செயலாளர் சுதந்திரன் தான் ஆக எங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்குது நீங்கள் அதை அவர்கள் சொல்வதெல்லாம் சொல்லி கதைத்த பிறகு ஒப்பமிட்டு தயவு செய்து கையளையுங்கள் என்று கேட்டிருந்தேன் அதன்படி நேற்றைய தினம் நேஷ்னல் செக்ரட்டேரியேட் என்று தேர்தல் தினக்கடுத்து தேசிய அலுவலகத்தில் அவர் அந்த அவர்களுடைய முன்மொழிவை கையளித்திருக்கிறார் இதில் ஏதோ சுதந்திரன் அவர்கள் எதிர்த்தா கேட்டார் வச்சாரி இல்லை அவரோட கேட்டோடனே கையெழுத்து வச்சேன் நினைக்கிறது இல்லை அது நாங்கள் பேசி ஒவ்வொரு கட்டத்திலும் என்னோட தொடர்பில் இருந்தார் நான் எந்த வகையிலும் இதில் கற்று ஏற்படக்கூடாது என்பதில் நான் தெளிவாக இருந்தேன் அவரும் அதை ஒத்துழைத்தார் கையெழுத்து வச்சுருக்கேன் இதில் என்ன தெளிவண்டா ரெண்டு விஷயம் சொல்லுவோம் நம்ம இந்த நானும் தலைவரும் பொதுச் செயலாளரும் அங்கீகரிக்கவில்லை தாங்கள் அங்கீகரிக்கலை ஸ்ரீதரன் சொல்கிறது அவரை பொறுத்தவரையில் நியாயம் ஆனால் அந்த தெரிவு நடப்படுகிற பொழுது இந்த இது யாப்பு அதுக்காக கொண்டு வந்தால் இது வந்து தேர்தல் கணத்திலே இருக்குது நீங்கள் பார்க்கலாம் வெப்சை வெப்சைட்லேயும் பார்க்கலாம் முதலாவது ஒரு செயலாளர் மட்டுமல்ல என்ன எந்த வெட்டிடமானாலும் அதை புற தலைவர்களிடம் நம்புற சொல்கிறது பதிமூன்று ஊனா மூன்று எங்களால் பார்க்கலாம் வெற்றிடமாகும் பதவிகள் மத்திய செயற்குழுவினால் நிரப்பப்படும் பொதுச்செயலாளர் பதவி சத்தியலிங்கத்தினர் ராஜினாமாவோடு வெற்றிடமானது அவை பொதுச்சபை அந்த பேச்சாங்களிடம் இல்லை மத்திய செயற்குழு நியமிக்கும் அவ்வாறு தான் செய்யப்படும் இது பொது அங்கீகரிக்கப்பட வேண்டுமென்றோ அதில் பொதுச்சபை தான் நியமிக்கப்பட வேண்டுமென்றோ என்றோப்பில் எந்த இடத்துலையும் இல்லை அப்போ அவர் தான் பொதுச் செயலாளர் சட் அது மட்டுமில்லை தலைவரை பொறுத்தவரையிலையும் விதி ஒன்பது மூன்று ஒன்பது ஏன்னா தலைவர் பதவி வெற்றிடமானால் தலைவர் ஒருவரை எஞ்சிய காலத்துக்கு தலைவராக பணியாற்றுமாறு மத்திய செயற்குழு நியமிக்கும் இது மத்திய செயற்குழுவுடைய அதிகாரம் இதே பொதுச்சபையாக வர இந்த ஜாப்பில் எந்த இடத்துலையும் கிடையாது ஆனால் இதில் பொதுச் செயலா பா பொதுச்செயலாளி பதிலண்டு நாங்கள் ரெண்டு வயலின்னு போடுறதுக்கு இப்போ காரணங்கள் இருக்குது காரணங்கள் இருக்குது ஆனால் இது இந்த விடயங்கள் அனுப்பி தீர்மானம் சட்டபூர்வமானது விதிபூர்வமானது இது தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பப்பட்டு தேர்தல் ஆணையம் அதனுடைய கடிதம் பதினொன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதி கடிதத்தின்படி இலங்கை தமிழரசு கட்சியின் புதிய செயலாளர் மற்றும் பதில் கடமைத் தலைவரை நியமித்தல் பதில் கடமையண்டு யாப்பில் இல்லாவுடன் நான் தெளிவாக பதில் கடமையாண்டு அனுப்பினேன் அப்படியே இருக்கட்டும் மேற்பாடு விடியந்தில் தாங்கள் தேர்தல் ஆணையக்குழு சமர்ப்பித்த முப்பத்தொன்று பன்னிரெண்டு மற்றும் பதினாறு ரெண்டு இருபத்தி நாலு தேதி கடிதங்கள் தொடர்பானது அந்த கடிதத்திற்கமைய அமைய தங்களது கட்சியின் செயலாளர் பதவிக்கு திரு ஏ சுதந்திரன் அவர்களை நியமித்தல் மற்றும் கட்சியில் பதில் கடமை புரியும் தலைவராக சி வி கே சிவஞானம் அவர்கள் நியமிப்பை தேர்தல் ஆணைக்குழு ஏற்றுக்கொண்டுள்ளது என்பதை அறியத் தருகிறேன் அவ்வாறே புதிய பதவியில் கொண்ட அது ஒன்று கிடையாது அப்படி கருக்கணும் அஞ்சு மாதத்துக்கு முன்னமே வருத்தம் தெரிவிக்கணும் ஊசியை தோணும் அது ஒன்றும் இல்லை ஒன்றும் கிடையாது அவ்வப்போது எழுகின்ற அந்த பிரச்சனையை நான் அவ்வப்போது சூழ்நிலைக்கு ஏற்ப சேர்த்து வைக்கிறேன் தயவு செய்து மாகாண சபை கதையை கதைக்க எது மேசையில் இல்லை மேசையில் இல்லை அது கேள்விக்கு மறுபடியும் தானே இப்போ இது இப்போ இந்த விஷயம் நான் இதுன்னு சொல்கிறேன் சுதந்திர நான் இந்த பிரச்சனை வந்தபொழுது கரைச்சி பிரச்சனை வந்தபொழுது இல்லை மூணாம் நாள் சரிதான கேட்டேன் அப்போ அப்போ அந்த பேட்டி வரல அது அப்புறமும் தான் வந்தது அப்போ நான் என்ன எப்படி சொன்னேன் அவர் சொன்னேன் அண்ணன் அது கேள்விக்கு மறுபடி தானே மறுபடி சொல்லினாங்க அதோட நான் விட்டுட்டேன் ஆனால் இப்போ எந்த நான் இன்னும் சரியாக பார்க்க இல்லை அது கணக்கு பிரச்சனை இருக்குது இப்போ பொதுச்சபை அங்கீகரிக்கலையே என்ன சரி தரேன்னு சொல்கிறேன் அது பார்த்தா அது பிள்ளை பொதுச்சபை சபை அங்கீகரிக்க வேண்டும் எந்த இடத்துல தேர்தல் ஆணைக்குழு அங்கீகரிச்சுடுதே பொது சபை அங்கே இருக்கிற தேர்தல் ஆணைக்குழு அங்கீகரிக்குமோ அப்போ சில கருத்துக்கள் சில தாரண தவறாக வழி நடத்தக்கூடும் அவர் அப்படியே சொல்லிக்கொண்டிருந்தால் ஒழிஞ்சு ஒரு காலமும் நாங்கள் குழப்பவே இல்லை ஏழு பேர் நியமித்தது உண்டு அந்த புது யாப்பு அவர்கள் அரசாங்கம் முன்வைக்கட்டும் பேசுவோம் மட்டும் தான் சொன்னதே தவிர இப்போ ஒன்றுமில்லாத ஒன்றுக்கு வழிகாடுறத நீங்கள் பட்டுக்கோட்டை போகிற வழியை கோட்டை பார்க்கிற மாதிரி இருக்கிறது அது மேசைக்கு வரட்டும் பேசலாம் நாம் இப்போ பேச தயார் கூட்டாக பேச தயார் இப்போது தேசிய மக்கள் சக்தி ஒரு அரசியல் நாப்பை முன்வைத்தால் அல்லது முன்வைக்கிற முயற்சி எடுத்தால் அப்பொழுது நாங்கள் கூட்டாக பேச தயாராக இருந்தார் நாங்கள் சொல்லிடுறோம் ஒரு காலம் அவர் திருப்பி திருப்பி சொல்கிறாரு சில விஷயங்கள் அப்படித்தாலே சொன்ன சொன்னேன் சொன்னால் உண்மையாக வந்திருந்தாலே அப்படி இல்லை நான் தெளிவாக பொறுப்போடு சொல்கிறேன் எந்த சந்தர்ப்பத்தில் ஆனால் அவர்கள் சில நேரம் முந்தி ஜாப்பு போடுறார் அப்படி பார்த்தா நாங்கள் முதலே நாங்கள் கொடுத்த யாப்பு இருக்குது வடக்கு மாகாண சபை வேக மனதாக தயாரித்து முன்னளித்த ஜாப்பு எங்கள்கிட்ட இப்போ இருக்குது ஏன் அதன் அடிப்படையில் நாங்கள் செய்யலாம் தானே நாங்கள் அதுபடி பேசல அது வருகிற பொழுது பேசலாம் அவர்கள் அரசாங்கம் அதுக்கு வரட்டும் அரசாங்கம் இன்னும் ஜாபு செய்யுமோ தெரியாது அது இன்னும் தெளிவில்லை அது வர பொழுது பேசலாம் முறைக்கேண்டது உண்மையான தவறான கருத்து தான் நான் நினைக்கிறேன் அப்படியான எண்ணப்பாடே எங்களுக்கு இல்லை அது இல்லை கடைசி வரமில்லை கொடுத்தவர்களுக்கு தான் தெரியும் சில விஷயங்கள் இருக்குது சாட்சியம் இல்லாத விஷயம் தானே கொடுத்தவர்களுக்கு கொடுத்தது தெரியும் வாங்கினவருக்கு வாங்கினது தெரியும் எந்த காட்சி கொடுக்கல அது கொடுத்து பழக்கப்பட்டவையும் கொடுப்பினோம் அதையெல்லாம் தெரியாத நாங்கள் கொடுக்கல எங்களை காட்சி கொடுக்கல அவ்வளோதான் நான் சொல்லலாம் இல்லை இருக்கடா அடுதியில் கொடுத்துறேன்னு சொல்லிட்டு ஏன் ஆளை வச்சு கொடுக்கக்கூடியாக்கள் இப்பதான் சொல்லக்கூடிய ஆக்கள் அதுவும் இருக்குது எனக்கு தெரியும் அதே அப்படி இல்லை அங்கே கொடுக்கல அது அதுக்கு ஏதோ இப்போ டிமாண்ட் நோட்டீஸ் போயிட்டு தானே சரி தேசிய மக்கள் கருதான்னு சொல்கிறானண்டா நீ சொல்கிறானா உனக்கு அவனுக்கு என்ன வித்தியாசம் அவனோட சேர்ந்து நிற்கலாம் ஏன் இங்கே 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 ஜைகளோட எனக்கு என்ன தெரிய இந்த முடிவெடுக்கிறது நான் சுதந்திரம் தான் நான் நினைக்கிறேன் எனக்கு தெரியாம நான் நானும் முன்வழிகிறது மாகாணசபை தேர்தலை பற்றி தயாரித்து கைக்க ஏனா எனக்குள்ள இது வருமோன்ற டவுட் இருக்கு எனக்கு வந்தாலும் இந்த வருஷமா இந்த வருஷம் நிச்சயமா வராது இந்த வருஷம் நிச்சயமா சபை தேர்தல் வராது ஏன்னா பட்ஜெட்ல அதுக்கான ஒதுக்கீடு இல்லை சரிதானே அதை ஏற்கனவே அன்பு நான் ஒரு கருத்து சொல்லியிருக்க அது நியாயமான கருத்து ஒவ்வொருத்தரும் தேர்தலில் எங்களுடைய ஒரு செயல்பாட்டுக்கும் இந்த தேர்தல் ஆணைய விடு தேர்தல் ஆணையம் சரி அதுபடியாக அது அந்த பிரச்சனைகள் இருக்குது வந்தால் கதப்பம் இப்போ ஏன் கயவு செய்து நீங்கள் பேருக்கு கேப்பியவே ஓ மண்ட யார பொறியியல் அனுசு கோப்பியல் இப்போ நான் ஒரு ஆளை சொல்லு அவருக்கு பேருந்து இப்படி ஒரு நடக்கு பார்த்தேன் அபிப்பிராய அட உன்னேற்ற அபிப்பிராயம் கேட்டேன் கட்சி போடும் ஒரு ஆள் தேர்தல் வந்தால் தேர்தல் வந்தால் நாங்கள் ஒரு ஆளை நியமிப்போம் அது அதுவரையில் ஏன் பிரச்சனை அதெல்லாம் தெரியும் மக்கள் உரியனர் மக்களுக்கு தேவையில்லாத எதிர்பார்ப்பேன் நீங்கள் கிரியேட் பண்ண வேணாம் நீங்கள் கிரியேட் பண்ண வேணாம் நான் உங்களை சொல்ல எனக்கு தெரியும் யார் கிரியேட் பண்ணுறேன்னு அது தேவையில்லை வரட்டுமே வரட்டுமே இல்லாத ஒன்றுக்கு நான் ஏற்கனவே சொன்னேன் தானே கஜந்தொழ்பார் சொல்கிற மாதிரி தான் இல்லாத ஒன்றுக்கு ஏன்னா பேர் வச்சு கொண்டு திரை பேருந்து எங்கேயோ உள்ளதை பார்த்துண்ணா அபிப்பிராய வாக்கெடுப்பு பே இல்லையே என்ன ஆரைய மாத்திரியல் ஏன் இந்த வேலை ஒத்துமையை குலைக்கிற வேலை இருக்கிறத சூத்தாக போக விடுங்கோ பே இந்த பார்ப்போம் தயவு செய்து ஊடக இல்லாத ஏனையா கிரியேட் பண்றீர்கள் இல்லை வரட்டும் முந்தியும் அப்படித்தானே வந்த ரெண்டாயிரத்து முள்ள வந்து நான் போட்டுறாங்க தானே அவரால் அந்த வேண்டுமென்று செய்கிற வேலை ரெண்டு ரூபாய் திருச்சி விட்டது தயவு செய்த உங்களோட விண்ணப்பம் வேலை மாநகர சபை